ரோமெல்லே ஏ கீர்த்தி அது அரை கட்டி போறா பிடா இல்லையா நான் பிடா அது சரி நான் ஓய்ப்லேன் ஸ்டேரிங்கார் காரின்னு அது ஓட நான் எடிட்ட வந்துraiz தா ஃபைல் பேப்பர் ஆப்பு ভরறே நான் ஆப்பு மாத்தணும்டா காக்க ஸ்டேரிங்கார் போடணும்டா இந்த கடவா சொல்லடா கொஞ்சம் ஆதா போறே போற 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 ఒయ్ కిలో కర్యం ఎక్కడ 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 అంత తీసేబుట్ల నాకొచ్చట్లేదు బట్న్ బట్ అవర్తైంది అంత ఉంటే బికా సైట్ అంత వైపుల ఆ స్ట్రెయిట్ ఉంటే వైపులంచి నేను వైపులకి మొదలకెత్తా స్ట్రెయిట్ ఉంటే ఓరేయ్ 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 హాయ్ చల్ జీప్ రే జీప్